ஐயா வேணாம், வெளியில வாங்க. என்ன ஐயா உங்களுக்கு தெரியாது, நான் சொல்றேன், இங்க யாரை கொண்டு வந்து மண்ணும் செய்யலாது.
ஸ்ரீதரன் எம்பி சொல்றாரு, ஸ்ரீதரன் இங்க சொல்றாரு, ஒன்றும் பண்ணல.
இல்ல இல்ல, இது நீங்க கட்டிடாது.
இல்ல
என்னோட பொறுப்பில் இருக்கிறபடியால எங்களை அனுமதி தானே.
ஐயா, தயவு செய்து நீங்க இதுல தலையீடு செய்ய வேண்டாம்.
இப்ப இது ராணுவம் கட்டக்க என்ன செஞ்சீங்க? என்ன செஞ்சீங்க?
என்ன செய்யுங்க?
இது இப்ப எங்களை பொறுப்புல இல்லை.
என்ன செஞ்சீங்க? ராணுவம் கட்டக்க என்ன செய்யுங்க?
என்ன செய்யுங்க?
இல்ல, ஒண்ணுமே இல்லை.
சரியா இதுல வந்த ஐயா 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 ஒன்று சுருக்கமா சொல்றேன்.
ராணுவம் என்ன செஞ்சீங்க? ராணுவம் வந்ததுல எத்தனை இளைஞர்கள் கட்டக்க என்ன மறைச்சிங்களா? கோர்ட்டுக்கு நீங்க போடுங்க, நான் கோர்ட்டுக்கு வரேன்.
இல்ல, நீங்க கோர்ட் எடுங்க.
போங்க, போடுங்க,
ஐயா பிரச்சனை இல்ல.
நீங்க கோர்ட் எடுங்க.
நீங்க போடுங்க, கோர்ட்டுக்கு போடுங்க. பிரச்சனை சார் என்னடா சார் இது குழப்பற
ஐயோ பிரச்சனை இல்ல, சில விஷயங்கள்.
நாங்க கட்ட வேணாம்.
விஷயம் சார், இது குழப்பற விஷயம் இல்ல சார். இது
இல்ல இல்ல, இது கட்ட தேவையில்லை. நீங்க கட்ட தேவையில்லை.
நீங்க சொல்றது யாரு சார் இது?
நான் சொல்றேன், நான் பிரதேச செக்ரட்டரி, என்னுடைய தான் சொல்லல. அப்ப நான்
அதுக்கான அதிகாரம் இது வந்து இது ஒரு புனிதமான அதிகாரம் இது.
அப்ப ஏன் ஐயா ராணுவம் இருக்க ஏன் ஐயா உங்கள்ட்ட பொறுப்புல இருக்கலையோ?
இருந்தா கொஞ்சம் இருங்கய்யா, நான் ரெண்டு பக்கம் காது இல்லை, நான் கவனமா செய்யறேன் சரியா?
இல்ல இல்ல, நீங்க நினைக்கலாம்.
என்ன சரி அனுமதி எடுக்கணும்னு இவர்கிட்ட கடிதம் கொடுத்தேன்.
இது கட்டலாம். ஓ, அதான் பிரச்சனை.
அதுதான் பிரச்சனை, வேற ஒண்ணுமே இல்லை, வேற ஒண்ணுமே பிரச்சனை இல்லை.
நீங்க அனுமதி எடுங்க, அப்புறம் பார்ப்போம்.
ஓகே ஐயா, இப்ப என்னன்னு சொல்லி சொன்னா நான் இதை சொல்ல இல்ல,
இது
கேளுங்க சார்.
நாங்க சொல்றேன் சிலதை கேளுங்க நீங்க. ஓகே, நீங்க நான் சந்தோஷப்படுறேன்.
ஓ ஓ
நீங்க கதைக்கிறபடியே நாங்க சந்தோஷப்படுறோம்.
இல்ல போலீஸ் தானே கடமை, நான் போலீஸ் மதிப்பு சார்,
உங்களுக்கு மதிப்பு தாரேன். நாங்கள் என்னன்னு சொல்லி சொன்னா ஐயா, கடந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியும் அரசியல்வாதிகள் என்ன செய்த வேணும்.
ஐயா, ஓ சரி, விஷயம்
அதுக்கு வந்து எங்களுடைய நீங்கள் எல்லாரும் செக்ரட்டரியும் எங்க போனவர், அப்ப என்ன வந்தவரா இல்ல. இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன சொன்னா இது நிரந்தரமாக நாங்கள் கட்டவில்லை, நிரந்தரமாக கட்டவில்லை.
ஓ சரி ஐயா, சரி
என்னுடைய சகோதரத்தினுடைய பேரால நான் இதுல இது வந்து கட்டுறேன்.
ஐயா, கொஞ்சம்
நீங்க வாங்க. இது வந்து நீங்க வந்து கட்ட இயலாது, உங்கள்கிட்ட பெர்மிஷன் இல்ல.
අහන්න පුනත් හදන්න කියලා. නෑ කියනවා සහෝදරයාගේ මේක තමයි හදනවා.
இல்ல இல்ல இல்ல,
ආ சரி சரி, கொஞ்சம் இருங்க ஐயா. உங்களை சகோதரன் செய்யறது ஐயா, இந்த வந்த இங்க ஐயாவோட கடிதம் கூட கொடுத்த சரி, நாளைக்கு செய்றீங்க சரியா?
ஓ ஓ
அது பிரச்சனை ஒன்றுமே இல்லை.
நீங்க வாங்க, கட்ட இயலாது.
அது நான் நிப்பாட சொல்லல, அப்படி சொல்லல. இது செய்து பொது காணி, பொது காணி, பொதுமக்கள்
நீங்க அனுமதி தரீங்களா இல்ல கட்டையிலான்னு சொல்ற வீதம் சார்.
ஐயா இல்ல இல்ல விளங்கு
என்னடா
இல்ல, இப்ப கட்ட இயலாது. நீங்க வாங்க பார்ப்போம்.
இப்ப கடிதம் கொடுத்து செய்து முடிஞ்சு.
நீங்க
வாங்க பாப்போம்.
பாப்போன்னு உறுதியா சொல்லுங்க. அனுமதி இந்த
வந்து
ஐயா சொன்ன
மரணித்த எங்களுடைய மாவீர செல்வங்களை நினைவு கூறக்கான இந்த வழிபாட்டு சுதந்திரம் உங்களால அனுமதி வழங்கப்படுமா வழங்கப்படாதா?
மீடியா ஃபுல்லா நீங்க
அதை தெளிவாக்காதீங்க. ராணுவம் கட்டும் போது உங்களோட பொறுப்புல இருக்கே இல்ல, ராணுவம் கட்டும் போது உங்களோட பொறுப்புல இருக்கல இந்த மயானம்.
பாதிக்கப்பட்ட உங்களுக்கு உங்களுக்கு எந்த ரைஸும் இல்லாம இடுப்புல கூட எங்களை விரட்டுறீங்க.
சரி சரி ஐயா, கொஞ்சம்
ராணுவம் இடிச்சளிக்கும் போது
உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் தான் சார். நீங்க உங்களோட டியூட்டியை வேணாம் இல்லை.
please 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 wait, கொஞ்சம் இருங்க ஐயா. இது பொது, கொஞ்சம் சொல்லலாம். இது ஐயா பொது காணி, எல்லாரும் சிட்டு அப்படி காணி தான் சிமெண்ட் சரியா? சிமெண்ட்ல என்ன சரி செய்யறதுக்கு ஐயா கட்டாயம் அனுமதி எடுக்க வேணும். எங்க அனுமதி எடுக்கணும்?
இல்ல பாதிக்கப்பட்ட அம்மாக்கள்
பிரதேச சபையில அடிக்கணும்.
நாங்க பாருங்க, ஐயா, கடந்த காலத்துல இதுல வந்து ஸ்ரீதரன் செய்யக்கா இந்த சிவமனங்க போனவர், இங்க செயலாளரங்க போனவர், இப்ப மட்டும் எங்கள்கிட்ட வாரியல் பாதிக்கப்பட்ட நாங்கள், அவர் வந்து பாதிக்கப்படாம அரசியல் நடத்துறதுக்கு இடம் கொடுக்கும்.
செய்யல, அதுக்கு ஒரு அனுமதி சரியா? இல்ல இல்ல, எங்களுக்கு பிரச்சனை இல்லை சார். ஆனா நீங்க சோதர மீடியா நான் கட்டாயம் எழுதுவோம். கொடுப்பாங்க இந்த வீடியோ போடுவோம் போறேன்.
ஆனா பாதிக்கப்பட்ட நாங்கள் கட்டுறது இடம் இல்லையா?
நான் போடுவோம். ஆனா நீங்க சார்
இல்ல, நீங்க போடுறத பத்தி எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஐயா நானும் கூட கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லல ஐயா.
சரி ஓகே சரி ஐயா, கொஞ்சம் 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 இருங்க ஐயா.
ராணுவம் இதுக்குள்ள மினிஸ்டர் அப்பாயின்மெண்ட் எடுத்த கட்டணம் உங்கள்ட்ட கடிதத்தாங்க, கடிதத்தாங்க, அனுமதி கடிதத்தாங்க. ராணுவம் கட்டை கடிதத்தாங்க ஐயா.
உங்களுக்கு அதுக்கு
சரி சரி ஐயா சொன்ன கேளுங்க ஐயா, கொஞ்சம் கொஞ்சம் இருங்க. இப்ப நிப்பாடுங்க, நான் நாளைக்கு கடிச்சு முடிச்சு தரேன்.
பேர் சொல்றோம். விடுங்க, பேர் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை சார். உங்களுக்கு தெரியல
ஐயா எந்த எந்த எந்த
உங்களுக்கு அறிவித்தாங்க என்னங்க?
இல்ல
எந்த எந்த பேர் சொல்லுங்க.
இல்ல பேர
இவரை சொல்றது எனக்கு சொல்லுங்க.
ஓகே ஓகே தம்பி பேர்
பேர் சொல்லுங்க
பேர் என்ன உங்க பேர்
சொல்லுங்க.
எனக்கு ஈசன், எனக்கு ஈசன் இந்த மட்டும் போதும்.
ஈசன் இல்ல, எங்க ஐசியா பண்ணுங்க.
என்ன
எனக்கு
நீங்க வாங்க, நீங்க போலீஸ் நடத்துமா கதைக்காத உனக்கு மரியாதாரன்
கொஞ்சம்
ஐயா
ராஸ்கல். டேய், நாலு வாரத்தை கவரவிடா உடைச்சு விட்டுறேன். தெரியுமா மயிராண்டி
ஐயா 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 சத்தம்
ஐயா
உடைச்சு விடுறேன் ராஸ்கல்.
என்ன அப்புறம் என்ன விரட்டுற? ஐசி பண்றது என்ன? ஐசி பண்றது என்ன?
சார் அங்க இவர் என்ன ஐஸ் பேப்பர் இவர் என்ன போலீஸுக்கு வேற நாலு பறக்கும்
ஐசி ஐசி என்ன நடத்துறீங்க? நீங்க
ஐயா ஐயா ஐயா
என்ன எப்படி இருக்கிறீங்க நீங்க?
தூசாங்கண்ணே.
தமிழனா இருந்தா எப்படி இருக்கிறீங்க
என்ன நீங்க தமிழனா
வந்துட்டான் மல்லாண்டு
நீங்க? உங்களுக்கு தான் முதல் பிரச்சனை இருக்கு.
தமிழா நீங்க முதல்ல
உங்களுக்கு தான் முதல் பிரச்சனை இருக்கு.
அடி வாங்க மாட்டேன்.
தமிழா நீங்க தமிழனா நீங்க முதல் தமிழனா நீங்க
நீங்க ஏன்டா பிரச்சனை ஆக்கள்?
இவருக்கு நான் மரியாதை அதான் உங்களோட வீரங்களை ராணுவத்திட்ட காட்டாங்க, ராணுவத்திட்ட காட்டாங்க, அப்பாவி பாவிக்கிற மக்கள்கிட்ட காட்டுங்க.
தெரியுமா? சண்டை
கால் நடந்து
அது ஆன்மத்தனம்.
அடிக்கிறதா?
ஐயா
ஓகே, சண்டை பிடிச்சி செத்தாடம்
ஐயா வாங்க.
குழப்பம் போடுற உங்களுக்கு அனுமதி
போடாங்களே, போடா, உங்க அம்மா பாக்கல போடாங்களே, மயிலாண்டி
சரி சரி,
போடாங்களே.
சரியா?
நீங்க நான் நிப்பாட, நீங்க போங்க சார், நான் நிப்பாட, வாங்க வாங்க.
இந்த மூஞ்சா காட்டு எங்களை போடா, போடாங்களே மயிரா.
நான் நிப்பாட சார்.
தமிழா இருந்தாலும் தமிழனா நீங்க
மூஞ்சா ஆண்டா இங்க எனக்கு
உண்மையில
நீங்க
இந்த மூஞ்சா ஆட்டுற
பயங்கரம்.
தமிழ் தாய் அப்புறம் தான் இது புனிதமான இடம்னு தெரியாதா?
மயிராண்டி. சிறிதரன் ஏவி விடவே நீங்கள் வருவீர்கள் சிறிதரன் வாளுகளை.
புனிதமான இடம்னு தெரியாது உங்களுக்கு?
50,000 மாவுல ஒரு ஆள் நாலாயிரம் வேண்டாம்.
நீங்க சிறிதாட காசை வண்டி போட அங்கே வந்து நிக்கிறேன்.
என்ன கொல்ல துரோகியா கொல்ல துரோகியா
கொஞ்சம் மன்னிச்சு கொள்ளுங்க, ப்ளீஸ் மன்னிச்சு கொள்ளுங்க.
சரி சார், இப்ப நீங்க இவ்வளவு டீசெண்டா கேட்கணும் கேட்கணும், இவனை கதைக்கிறதுக்கு நிக்கிறாங்க.
சார். எவ்வளவு நீங்க உங்களுக்கு நான் மரியாதை
நான் பொதுமக்கள் சேவையில எல்லாரும் சகோதரன் சரியா?
சார்.
நான் வந்தா தமிழ் தெரியா, நான் போனா தமிழ் தெரியும்.
இல்ல சார், நீங்க கதைக்கலாம் சார்.
பாத்தீங்க, இப்ப அவர் சரி, பயப்பட வேண்டாம்.
இல்ல இல்ல
இது எதுக்கு உங்களுக்கு?
இல்ல சார், ஒரு பூ போட்டு
இல்ல இருக்கலாம் சார். அண்ணா, இப்ப நீங்க கதைக்கிற மாதிரி கதைக்கிற என்ன அதுக்காக இப்படி அதிகாரம் கொடுத்து கதைக்கிறேன்.
அண்ணா ஒரு தமிழ் மகன் அவர் சரியா?
அதிகாரம் இல்ல, அவங்க கொடுக்கல. நாங்க அதிகாரம் பிரதேச கொடுக்கல. நாங்க
எங்கட வேதனை எங்களுக்கு தான்
இதுல ஒரு மாவீரத்தை இதை வச்சு ஒரு செத்த இதுல அதிகாரம் ஒரு நீங்க வேணா கோர்ட்ல கண்ட போடுங்க.
தெரியும் ஐயா.
நான் கோர்ட்ல வந்து ஏற தேர்றதுக்காண்டி
ஐயா ஐயா
நான் கோர்ட்ல வந்து யார் நாங்க
ஐயா கொஞ்சம் இருங்க தம்பி.
இலங்கையில என்ன
தம்பி இன்றைக்கு நிப்பாடுங்க. இந்த போலீஸ்ல கடிதம் தாங்க.
நம்பலாமா சார்?
விருப்பம் இல்லையா?
நான் தரலாம் கொடுத்து
இந்த போன் எடுப்பாங்க சரியா? நாங்கள் கட்டாவா இப்ப நிப்பாடுங்க, அனுமத்தாரம் சரிதானே?
பாருங்க. ஓகே ஓகே
ஓகே சரி, இப்ப போலீஸ் வா, நான் அனுமதி தருவேன் சரியா? இப்ப யார் செத்தா
சார் அனுமதி தாரேன்னா நாங்க செய்யலாம் தானே சார். அனுமதி தாரேன்.
சொன்னா கேளுங்க.
ஒரு கடிதம் எழுதி இப்ப எழுதி கொடுங்க கடிதம்.
இல்ல அவர் சொல்றேன்.
காரணம் எஸ்ஐ அவருக்கு
எல்லாருக்கும் சொல்லிட்டோம், எல்லாரும் வந்து காய்ச்சிட்டு போயிட்டோம்.
எல்லாரும் பண்டாராக்கள் எல்லாம் பார்த்து ஓகே பண்ணிக்கலாம் போனவே.
யாரு பண்ற?
அந்த எஸ்ஐ அந்த அங்கால அந்த போலீஸ் ஸ்டேஷன்
சரி
ஆறு உடனே கூட தேவை அண்ணா.
அனுமதி
வாழை பிடிச்ச கொண்டு தண்டாங்க. தயவு செய்து சொல்லிட்டோம்.
என்ன ஆக்கள் என்ன அரசியல் செய்றீங்க நீங்க?
இல்ல
அதான் முதல்
அரசியல்வாதிட்ட காசை வேண்டி போட்டு நக்க வலிக்கிறாங்க. இது வந்து புனிதமான இடம் இல்லை, அதை மறந்துறாங்க.
Please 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 please.
இது அவங்கள சொல்லணும் சார் கட்டாயம். நாங்க
பச்சை புறாடுகள் புறா காய்க்கிறீங்க வந்தீங்க.
நீங்க அண்ணா எடு தம்பி.
பச்சை புறாடுகள் உங்களோட வேஷமெல்லாம் கலைய போகுது.
அதான்.
பயத்திலே தமிழன்ற மறந்த கேள்வி கேட்கிறேன். எங்களை விரட்ட பாக்குறீங்களா? நாங்க விரட்டுற ஒண்ணும் இல்ல சார்.
கொஞ்சம் கொஞ்சம் ஐயா, கொஞ்சம் இருங்க.
அவைக்கு சொல்லணும் சார், சில விஷயத்தை, சில விஷயம் சொல்லணும் சார்.
சரி ஐயா, கொஞ்சம் கொஞ்சம் இருங்க. கொஞ்சம் சொல்லுங்க. அனுமதி இல்லாத கட்டது.
நாங்க என்ன சண்டை பிடிச்சி செத்து போட்டுருக்கோம்.
ஐயா ஐயா
கொஞ்சம்
அனுமதி இல்லாத தம்பி
இதே ஐயா, ராணுவம் தலைமை வைக்க நீங்க வந்து இப்படி கேட்டிருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு தமிழன் தான்.
ஐசி
தூக்கி வச்சிருப்போம் தலையில. வந்து சில விஷயத்தை மரியாதையா கேட்கலாம் நீங்க.
கதைக்கிற மாதிரி கதைச்சுங்க.
மரியாதை ஐயா, என்ன
அதானே நான் திருப்பி கேக்குறேன் ஐயா, நீங்க ராணுவம் இதுல கட்டடம் கட்டும்போது அந்த கடிதத்தை தாங்க அனுமதி கிடையாது, அதானே கேட்கிறேன்.
போலீஸ் கூட அவர் கேட்கிறவர் என்ன என்ன நடக்குது? என்ன சிங்களம்னா பயந்துருவான் நாங்க. சரி, ஓகே.
எல்லாரும் சரி தம்பி, எல்லாரும் சரியா? போலீஸ் வாங்க, இப்ப நிப்பாட்டுங்க. சரி, இப்ப நிப்பாட்டுங்க தம்பி. இப்ப என்ன பாருங்க, கட்டுறது நாளைக்கு உடைக்கிறது கோர்ட்டோட பிரச்சனை சரியா?
நீங்க வரீங்கன்னு தெரியும்.
நாளைக்கு தம்பி ஐயா, இப்ப நீங்க கட்டு போறோம். நாளைக்கு போலீஸ் எடுத்துட்டு உடைக்கிறது பெரிய கரெக்ட். நீங்க போலீஸ் கடிதம் எடுத்து வாங்க, எல்லாரும் சேர்ந்து வாங்க. நான் சரி, ஓகே, சரியா? சரிதான்.
சரி சார், நாங்க வரலாம்.
சரி, இப்ப கட்டையெல்லாம் சொல்றது நாளைக்கு
மீடியா கூப்பிட்டு சொல்லி
சரியா? ஓகே, விளங்குதா சொல்றேன். சரி, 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 ஓகே. வாங்க. என்ன பேர் ஆனந்த்? இப்ப நிப்பாடுங்க. கட்டு போறோம், நாளைக்கு கோர்ட் சொல்ற எடுத்துக்கிறோம். உங்களுக்கு முகம் பார்க்கல, நாங்க தான் திரும்ப ஆஸ்பத்திரிக்கு வருவோம். அதுல உங்களுக்கு நாங்க நம்பிக்கை இல்லை சொல்லுங்க. விளங்கத்தான் வாங்க எல்லாரும். சரியா? ஓகேயா? சரி, இப்ப நிப்பாட்ட கொடுங்க. சரி, நிப்பாடு.
நிப்பாடி சார், நான் வாரேன்.
போலீஸ் நான் பேசுவேன். சரி, ஓகே.
அவங்க டியூட்டி தெரிஞ்சாக்களுக்கு இவங்க வந்து ஐஜி கேட்ட நிக்கிறது, மயிராண்டி பேர் கேட்ட நிக்கிறது. வேற யாரும் எங்கள்ட்ட ஐஜி கேட்ட கேட்ட
மீடியா கேமரா வந்தார் மயிராண்டி.
அடிச்சு மூஞ்சோட அவன் தெரியாத கைப்பில தமிழ் காரன் அவன் எங்களுக்கு தெரியாதா?
அவர் விமல்.
அவன் பேர் போட்டு போகலாம். படவர்த்தனை ஆகுது யார் அவருன்னு எங்களுக்கு தெரியும்.
ஓ.
தமிழ்.